இந்திய பேனாநண்பர் பேரவையின் மும்பை நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் சந்திப்பு பேரவை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பேரவை நிறுவனர் தலைவர் மா. கருண் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரவை அறிவித்த சுதந்திர தின விழா கட்டுரைப் போட்டி குறித்து விவாதிக்கப்பட்டது. கட்டுரைப் போட்டியில் மொத்தம் இருநூற்று இருபத்தி நாலு மாணவ, மாணவிகள் பங்கேற்றுள்ளனர் என்று தலைவர் மா. கருண் தெரிவித்தார். குறிப்பாக தென்காசி மாவட்டம் சிவகுருநாதபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி, மும்பை காமராஜர் நினைவு ஆங்கில உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலைக் கல்லூரி, சேலம் ஏ. ஜி. என். பள்ளி, நாமக்கல் மகேந்திரா மேல்நிலைப்பள்ளி, மும்பை டோம்பிவிலி தென்னிந்திய மேல்நிலைப்பள்ளி, குமரி மாவட்டம் அம்மாண்டிவிளை அரசு மேல்நிலைப்பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ, மாணவியர் அதிகம் கலந்துள்ளனர் என்று பேரவைத் தலைவர் அறிவித்து அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் பேரவை உறுப்பினர் சேர்க்கை குறித்தும், பேரவையின் மருத்துவ, கல்வி உதவிகள் மற்றும் கிளைகள் மேம்பாடு குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. நிகழ்வில் மும்பை ரத்தினம் கல்லூரி மாணவி வே. கவிதாவிற்கு ரூபாய் பதினெட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஆறு, மும்பை பாந்திரா புனித தெரசா உயர்நிலைப்பள்ளி மாணவன் ம. நித்தீஷிற்கு ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி நாலு என ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாய் கல்வி கட்டணத்திற்கான காசோலைகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பேரவை பொதுச் செயலாளர் ஜெ. ஜான்கென்னடி, அறங்காவலர் ப. மலர்விழி, செயற்குழு உறுப்பினர்கள் செ. பாஸ்கர், தே. கோவில்ராஜா, மாலதி பிரகாஷ், பேரவை உறவுகள் ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி, பி. சக்தி விநாயகம், இரா. பாலன், கு. ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக மும்பை கோலிவாடா கே. டி. கெய்க்வாட் மாநகராட்சி தமிழ்ப்பள்ளி பொறுப்பு ஆசிரியை ஜெசிந்தா மேரி பங்கேற்றார். நிறைவாக பேரவை பொருளாளர் கோ. செல்லத்தம்பி நன்றியுரை ஆற்றினார்.